ஓம் சாந்தி. நான் ராஜரிஷியாக இருக்கும் ஆத்மா. நான் ஃபரிஸ்தா சொரூப ஆத்மா. நான் அனைவருக்கும் தூண்டுதலை ஏற்படுத்தக்கூடிய ஆத்மா. நாம் ராஜரிஷிகளாக இருக்கின்றோம். நாம் ராஜ்யத்தை பலனாக அடைவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். கூடவே தெய்வீக குணங்களையும் நாம் தாரணை செய்கின்றோம். நாம் உத்தம புருஷர் ஆகுவதற்காக படிப்பின் மீது கவனம் செலுத்துகின்றோம். நாம் படித்து எழுதினோம் என்றால் நவாப் ஆகிவிடலாம். ஆகையினால் எப்போதும் நமது முன்னேற்றத்திற்கான சிந்தனை இருக்கின்றது. நாம் நம்முடைய நடத்தையின் மீது மிகவும் கவனம் வைக்கின்றோம். நம்முடைய நடத்தை மிகவும் ராயலாக இருக்கின்றது. நாம் இப்போது மிக மிக இனிமையானவராக ஆகின்றோம். அனைவருக்கும் இனிமையாக அனுபவம் செய்யும்படியான வார்த்தைகள் நம் வாயிலிருந்து வெளிப்படுகின்றது. இப்போது நாம் யாருக்கும் துக்கம் கொடுக்காமல் இருக்கின்றோம். இப்போது எனது புத்தி அலைவதை நான் நிறுத்துகின்றேன். ஒரு இடத்தில் நிலைநிறுத்துகின்றேன்.
எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையை மட்டுமே நான் நினைவு செய்கின்றேன். தந்தையை மட்டும் நினைவு செய்யும் பொழுது என்னுடைய பாவக்கர்மங்கள் அழிந்து விடுகின்றன. தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாவதற்கு மற்றும் அதன்படி நடப்பதற்கு அனைத்தையும் விட நல்ல வழியை தந்தை கொடுக்கின்றார். நாம் தான் சதோ பிரதானமாக இருந்தோம். இப்போது மீண்டும் அப்படி ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் தான் ஆதி சனாத்தன தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்களாக இருந்தோம். நாம் வைரத்தைப் போல் இருந்தோம். இப்போது மீண்டும் நாம் அப்படி ஆகின்றோம். தந்தை கொடுக்கும் ஸ்ரீமத் மூலம்தான் நாம் உயர்வானவர்களாக ஆகின்றோம். இது மிகவும் சகஜமான ராஜயோகமாகும். நம்மை போன்ற ரிஷி வேறு யாரும் இருக்க முடியாது. நாம் சிவ தந்தையிடமிருந்து ராஜ்ய பாக்கியம் அடைந்து கொண்டிருக்கின்றோம். எந்தளவு நினைவில் இருக்கின்றோமோ அந்தளவு குஷியுடன் இருக்கின்றோம். தந்தை குழந்தைகளுக்காக சுகத்தின் பரிசை கொண்டு வருகிறார். நாம் புதிய உலகத்திற்கு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் உத்தம புருஷராவதற்காக முயற்சி செய்கின்றோம். தந்தை ராஜயோகத்தை சங்கமத்தில் கற்பிக்கின்றார். நாம் கல்பம் தோறும் தேவி தேவதையாக ஆகின்றோம்.
இது சங்கமயுகத்தின் படிப்பாகும். நமக்குள் எந்த அவகுணங்களும் இல்லையே என்று சோதிக்கின்றோம். நாம் பாண்டவ சேனையை சேர்ந்தவர்கள். இல்லறத்தில் இருந்தபடியே தாமரை மலர் போல நாம் தூய்மையாக ஆகின்றோம். இறைவனின் வீட்டிலிருந்து யாரும் வெறுங்கையோடு செல்ல மாட்டார்கள். இப்போது இறைவன் நம் முன்னால் இருக்கின்றார். நான் எதுவரை ஆகியுள்ளேன் என்று எனது நாடியை சோதிக்கின்றேன். நாம் இப்போது சிருஷ்டியின் முதல், இடை, கடைசியின் ஞானத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். எனது தெய்வீக நடத்தையை இப்போது உருவாக்கிக் கொள்கின்றேன். தெய்வீக குணங்களை நான் தாரணை செய்து எனக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்மையை செய்கின்றேன். நான் அனைவருக்கும் சுகம் கொடுக்கின்றேன். சதோப்பிரதானமாவதற்காக எனது புத்தியை ஒரு தந்தையிடம் நான் ஈடுபடுத்துகின்றேன். தந்தைக்கு சமமாக ஆசிரியராகி அனைவருக்கும் சரியான வழியை நான் காட்டுகின்றேன். நடந்தாலும் சுற்றினாலும் நம்மிடமிருந்து அஷ்ட சக்திகளின் என்னிடமிருந்து ஒளிக்கதிரின் அனுபவம் செய்யக்கூடிய பரிஸ்தா சொரூப ஆத்மா நான். எனது ஒவ்வொரு செயலின் மூலம் அனைவருக்கும் தூண்டுதல் ஏற்படுத்தி உடனடி பலனை அடையக்கூடிய ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.